வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு சிறைத்துறையுடைய டிஜிபியாக அம்ரேஷ் பூஜாரி அப்படிங்கிற ஒரு டிஜிபி வந்து இருந்தார். சிறைத்துறையில் நல்ல நிறைய அப்டேட்ஸை வந்து கொண்டு வந்தார். சமீபத்தில் கூட என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஒரு மாசத்துக்கு எட்டு முறை வந்து குடும்பத்தினர்கிட்ட ஆடியோ காலு பேசக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டி சிறையில் வந்து இருக்குது. அந்த எட்டு அப்படிங்கிற கவுண்ட்டை பத்தாக வந்து உயர்த்தினாரு. ஸோ கரெக்டாக புள்ளி விவரத்தோட பேசணும் அப்படின்னா, முன்னாடி ஒரு மாதத்துக்கு ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கிட்ட அந்த சிறையில் இருக்கக்கூடிய கைதிகள் வந்து பேசிக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இனிமே அது நூற்றி இருபது நிமிடங்களாக உயர்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. மேலும் ஆடியோ காலோட சேர்த்து வீடியோ காலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறைத்துறையில் நிறைய அப்டேட்ஸை சிறைத்துறை டிஜிபியாக இருந்த அமரேஷ் பூஜாரி அப்படிங்கிற அந்த அதிகாரி கொண்டு வந்துட்டு இருந்தாரு. இப்போ திடீர்னு தமிழக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அமரேஷ் பூஜாரி அவர்களை சிறைத்துறை டிஜிபி அந்த போஸ்ட்ல இருந்து வேற ஒரு போஸ்ட்டுக்கு வந்து இப்போ மாத்திருக்காங்க. என்ன போஸ்ட்டுக்கு மாற்றப்பட்டுள்ளார் அப்படின்னா, டிஎன்பிஎல் இருக்கு பார்த்தீங்களா, தமிழ்நாடு காகித ஆலை இருக்குல்ல, அதனுடைய ஊழல் கண்காணிப்பு அதிகாரியாக இப்போ வந்து அவரை வந்து மாத்திருக்காங்க. ஸோ அந்த போஸ்ட்டுக்கு டிஜிபி ரேங்கில் இருக்கக்கூடிய ரொம்ப ஒரு மூத்த ஒரு அதிகாரியெல்லாம் அந்த போஸ்ட்டுக்கு போட வேண்டிய அவசியம் வந்து இல்லையே. ஸோ அவருடைய அந்த கெப்பாசிட்டிக்கு ஏற்ற ஒரு போஸ்ட் வந்து அது வந்து கிடையாதுல்ல. இத்தனைக்கும் அந்த அமரேஷ் பூஜாரி அவர்களுடைய பின்னணியில் எந்த ஒரு பெரிய ஒரு பிளாக் மார்க்கும் கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப டீசெண்டான நேர்மையான ஒரு அதிகாரியாக அவர் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பல தகவல்களை நம்ம கேள்விப்பட முடியுது. அப்புறம் எதுக்காக இதுல இருந்து டிஎன்பிஎல் உடைய அந்த ஊழல் கண்காணிப்பு அதிகாரியாக மாத்தினாங்க அப்படின்னா, savukku sankar சொல்றது பெரிய ஒரு ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்ன சொல்றாருன்னா, அங்கே வந்து சிறையில கீர்த்திவாசன் அப்படிங்கிற ஒரு மருத்துவர் இருக்காரு, டாக்டரா வந்து இருக்காரு. செந்தில் பாலாஜி அவர்களும் இப்போ வந்து புழல் சிறையில தானே இருக்காரு. அந்த கீர்த்திவாசன் அப்படிங்கிற மருத்துவர் வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு க்ளோஸான ஒரு நபர். அந்த கீர்த்திவாசன் அப்படிங்கிற அந்த மருத்துவருடைய டிரான்ஸ்பருக்கு பரிந்துரை பண்ணது வந்து யாரு அப்படின்னா அமரேஷ் பூஜாரி அவர்கள். அப்ப செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நெருக்கமான அந்த கீர்த்திவாசன் அப்படிங்கிற அந்த மருத்துவரையே டிரான்ஸ்பர் பண்ணதுக்கு பரிந்துரை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்காக தான் அவரை இப்போ வந்து டிஎன்பிஎல் உடைய ஊழல் கண்காணிப்பு அதிகாரியாக மாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு savukku sankar அவர்கள் ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. அந்த பேட்டி டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. திமுகவினர் என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இல்ல savukku sankar அவர்கள் சொல்ற மாதிரியெல்லாம் இல்ல, அமரேஷ் பூஜாரி அவர்கள் அந்த பணி மாற்றம் வந்து செய்யப்பட்டார் பார்த்தீங்களா, அந்த நேரத்திலேயே அப்பவே அந்த ஆர்டர்லேயே கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் வந்து டிரான்ஸ்ஃபர் வந்து செய்யப்பட்டாங்க. ஸோ அதனால savukku sankar அவர்கள் சொல்ற மாதிரியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் விளக்கம் கொடுக்குறாங்க. இப்போ இந்த டாபிக்ல பெரிய ஒரு டிபேட் வந்து நடக்குது. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சென்னை வெள்ளம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த சென்னை வெள்ளம் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டது எல்லாருக்கும் தெரியும். இப்போ தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி சேலத்துல திமுகவுடைய இளைஞரணி மாநாடு அப்படிங்கிறது நடக்க போகுது. இந்த இளைஞரணி மாநாட்டை முன்னிட்டு தொண்டர்களுக்கு ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்காரு. அந்த கடிதத்துல என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, பேரிடர்லையும் அரசியல் செஞ்சாங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் கண்டுக்காம மக்கள் நலனை வந்து காத்துச்சு திமுக அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்காரு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அதாவது முன்னாடி ஆட்சியில் வந்து அந்த பங்களாவுடைய அந்த கதவு வந்து எப்போ வந்து திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு காத்திருந்தாங்க. அது போன்ற சூழல்லாம் இப்போ இந்த ஆட்சியில் வந்து இல்லை அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் போன ஆட்சியில் டிவியை பார்த்துக்கிட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து கருத்தெல்லாம் வந்து சொன்னாங்க. இந்த ஆட்சியில் அது போன்ற எந்த ஒரு கருத்துக்களையும் யாரும் வந்து சொல்றதில்ல. அப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் மக்களுக்காக இந்த திமுக அரசாங்கம் வந்து செயல்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியிருக்காரு. மக்கள் பிரதிநிதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, மக்கள் பிரதிநிதிகளை வந்து மக்கள் பார்த்து கேள்வி கேட்டு கேட்கக்கூடிய அந்த ஜனநாயக முறைப்படி நாங்கள் வந்து ஆட்சியை வந்து செஞ்சுக்கிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மாநில உரிமைகளை மீட்டாக வேண்டும் அப்படின்னு தொண்டர்களுக்கு கடிதம் வந்து எழுதியிருக்காரு. இப்போ இந்த கடிதத்துக்கு நிறைய எதிர்ப்புகளை எதிர்க்கட்சிகள் வந்து முன்வைக்கிறாங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, பேரிடர் காலத்திலையும் அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க சில பேர் அப்படின்னு வந்து ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சென்னையில வெள்ளம் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பேரிடரப்ப ஸ்டாலின் அவர்கள் எந்த அளவுக்கு அரசியல் பண்ணாரு அப்படிங்கிறத ஸ்டாலின் அவர்கள் மறக்கக்கூடாது அப்படின்னு எதிர்க்கட்சிகள் பதிவுகளை வந்து போட்டுக்கிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னா, சரி நாங்க தான் அரசியல் பண்றோம் அப்படின்னு வந்து சொல்றாரு. neeya naana நிகழ்ச்சியை வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த neeya naana நிகழ்ச்சியில சென்னை வெள்ளம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எந்த அளவுக்கு பொதுமக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு எல்லாம் கதறி வந்து அழுதுக்கு இருக்காங்க. அதை கூட போய் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சில போஸ்ட் சோசியல் மீடியாவில் போஸ்ட் போடுறதை வந்து பார்க்க முடியுது. ஒருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆப்போசிட் வீட்டில் பால் இல்லாமல் குழந்தை இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக அழுதுக்கு இருந்துச்சு. பள்ளிக்கரணையிலிருந்து மேடவாக்கம் போய் பாலை வாங்கிட்டு வந்து அந்த அந்த குழந்தையுடைய வீட்டில் வந்து கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து பேசுறாரு. அப்ப ஒரு சாதாரண ஒரு பாலுக்கு எவ்வளவு தட்டுப்பாடு அந்த மழை காலத்துல அந்த வெள்ள காலத்துல வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அப்போ அரசியல் செய்ய தானே செய்வாங்க எதிர்கட்சிகள், இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்க தானே செய்வாங்க. அப்படி கேள்வி கேட்டால் அரசியல் பண்ணுறாங்க, பேரிடர் காலத்தில் அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காரு ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு பாஜக அதிமுக பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த சென்னை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையை வந்து இன்னைக்கு வந்து வழங்கியிருக்காரு. சன் நியூஸ் வந்து சில வீடியோக்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் சென்னையில் இருக்கக்கூடிய சில பெண்கள் வந்து அந்த ஆறாயிரம் ரூபாயை வந்து வாங்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் ஒரு பெண்மணி வந்து காசு பணம் துட்டு மணி மணி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக அவங்க வந்து பாடுறாங்க. சன் நியூஸுடைய இந்த வீடியோவுக்கு எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸோ இதெல்லாம் வந்து சும்மா ஒரு நாடகமாக இருக்கும், திமுகவை சேர்ந்தவர்களாக இருக்கும், சன் நியூஸ் தானே வீடியோ எடுக்கிறாங்க, அப்போ சும்மா இது மாதிரியெல்லாம் வந்து பாட்டெல்லாம் பாடி மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி காட்ட சொல்லியிருப்பாங்க. ஆனால் பின்னாடி எவ்வளவு மக்கள் வந்து இந்த சென்னை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது இன்னும் வந்து சரியாக தெரியலை, திமுக கவர்மெண்ட்டுக்கு சரியாக தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எதிர்கட்சிகள் வந்து கடுமையாக விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் சன் நியூஸ் சொல்கிற மாதிரி அது உள்ளபடியே மக்களாக இருந்தாலும் மக்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எதுக்காக அப்படின்னா, இந்த ஆறாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது ஓகே, இப்போ சென்னை மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதற்கு நிவாரணமாக ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படுது. ஸோ இதனாலேயே பொதுமக்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியை வந்து அடையக்கூடாது. பொதுமக்கள் ஆட்சியாளர்களை பார்த்து என்ன கேட்கணும் அப்படின்னா, அடுத்த மழைக்கு இது மாதிரி மழைநீர் வந்து தேங்கவே கூடாது, மழைநீர் தேங்குனுச்சுன்னா அப்போ வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை கேட்கணும். அப்போ பொதுமக்களுடைய சிந்தனை இந்த ஆறாயிரம் ஐயாயிரம் இது மாதிரியான பணத்தில் வந்து இருக்கக்கூடாது. பொதுமக்களுடைய சிந்தனை வந்து இந்த சென்னையில் ரெண்டு நாள் மழைக்கே சென்னை வந்து தாக்கு பிடிக்க மாட்டேது, இதற்கு ஒரு கம்ப்ளீட்டான ஒரு தீர்வு வந்து வேணும். அப்போ அடுத்த வாட்டி அடுத்த வருஷத்தில் மழை வந்து பெய்யும் போது அப்பையும் இதே மாதிரியான பிரச்சனை வந்துச்சு, அப்போ வந்து இதே மாதிரியான நிவாரணத் தொகை வந்து கொடுத்துக்கிட்டு இருந்து இது எத்தனை வருடம் வந்து இது வந்து போகும். அப்போ இதற்கு நிரந்தர தீர்வு வேணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய நியாயமான டிமாண்டாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ஓகே, இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.